செங்கோட்டையன் மீது செருப்பு வீசிய த.வெ.கவினர், கண்டுகொள்ளாத விஜய், என்ன நடந்தது? அதாவது சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்கள் மட்டுமே இருக்கும் நிலையில் திமுக மற்றும் admk ஆகிய இரு கட்சிகளும் தீவிரமாக பணியாற்றி வருகின்றன. ஆனால் தவெக தலைவர் விஜய் இன்னும் களத்திற்கே வராமல் இருக்கிறார். திமுக மற்றும் admk தலைவர்களும் நிர்வாகிகளும் மாவட்ட வாரி மட்டுமில்லாமல் தொகுதி வாரியாக, வார்டு வாரியாக, பூத் வாரியாக பணியாற்ற தொடங்கிவிட்டனர். ஆனால் தவெக தலைவர் விஜயோ இன்னும் தமிழ்நாட்டின் பெரும்பாலான மாவட்டங்களில் பொதுக்கூட்டத்தை கூட நடத்தவில்லை. கரூர் சம்பவத்திற்கு பின் விஜய் ஒரு மாதம் தலைமறைவாகிவிட்ட சூழலில் பின்னர் காஞ்சிபுரம், புதுச்சேரி மற்றும் ஈரோடு ஆகிய மாவட்டங்களில்தான் பொதுக்கூட்டங்களை நடத்தி இருக்கிறார். இதன் பின் கிறிஸ்துமஸ் விழாவில் பங்கேற்று இருக்கிறார். பிறகு விஜயின் அடுத்த கட்ட செயல்பாடுகள் குறித்து இதுவரை எந்த ஒரு அறிவிப்பும் வெளியாகவில்லை. ஜனநாயகன் படத்தின் ரிலீஸ் பணிகளில் விஜய் மூழ்கி இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆனால் கொங்கு மாவட்டத்தில் செங்கோட்டையன் மற்றும் அவரின் ஆதரவாளர்கள் பணிகளை துரிதப்படுத்தி இருக்கின்றனர் என்றும் கூறி வருகின்றனர். ஒவ்வொரு நாளும் தவெகவை செங்கோட்டையன் லைம் டைம்லைட்லேயே வைத்திருக்கிறார். இப்படியான சூழ்நிலையில் தவெக தலைவர் விஜய் தென் மாவட்டங்களை பற்றி கொஞ்சம் கூட கவலை கொள்ளவில்லை என்ற குரல்கள் அக்கட்சியின் மத்தியில் எழத் தொடங்கி இருக்கிறது. ஏனென்றால் மதுரை மாநாட்டுக்கு பின் தென் மாவட்டங்களில் விஜய் எந்த வகையான செயல்பாடுகளையும் மேற்கொள்ளவில்லை. அண்மையில்தான் மதுரை, தூத்துக்குடி உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு நிர்வாகிகள் நியமனம் செய்யப்பட்டனர். இதனால் விஜய் அடுத்தடுத்த தென் மாவட்டங்களில் பொதுக்கூட்டத்தை நடத்த வேண்டும் என்று நிர்வாகிகள் பேசத் தொடங்கி இருக்கின்றனர். அதேபோல் முக்குலத்தோர் சமுதாய வாக்குகளை கவர்வதற்காக சரியான நபர்களை கட்சிக்குள் கொண்டு வர வேண்டும் என்று மாவட்ட செயலாளர்கள் மத்தியில் பேச்சுக்கள் எழுந்துள்ளது. ஓ பி எஸ் மற்றும் டிடிவி தினகரன் ஆகியோர் தரப்பில் தவெக கூட்டணி இணைந்தால் நிச்சயம் சில தொகுதிகள் வெல்ல முடியும் என்று நம்ப தொடங்கி இருக்கின்றனர். ஆனால் அதற்கு வாய்ப்பே இல்லை என்ற ஒரு சூழல் ஏற்பட்டுள்ளது. இப்படியாக எந்த ஒரு கட்சியை பற்றி ஒரு கவலை இல்லாமல் படத்தை பற்றிய நினைத்து கொண்டிருக்கும் விஜயால் எப்படி அடுத்து வரும் தேர்தலில் செயல்பட முடியும் என்று பலரும் கேள்வி எழுப்பி வருகின்றனர். தற்போது செங்கோட்டையனோ அடுத்த தேர்தலில் விஜய்தான் முதல்வர் என்று, விஜயை நான் முதல்வராக்கி காட்டுவேன் என்று செங்கோட்டையன் கூறியது தற்போது அனைவர் மத்தியில் பேசும் பொருளாக மாறியிருக்கிறது. இப்படி கட்சி வேலைகளில் ஈடுபடாமல் படம் சம்பந்தப்பட்ட வேலைகளில் மூழ்கியிருக்கும் விஜயால் எப்படி முதல்வராக முடியும் என்று தற்போது எதிர்க்கட்சிகள் பலரும் கேள்வி எழுப்பி வருகின்றனர். இது ஒரு புறம் இருக்க, தமிழகம் முழுவதும் தவெக நிர்வாகிகள் நியமனம் நடைபெற்று வருகிறது. நியமிக்கப்பட்ட நிர்வாகிகள் சார்பில் தேர்தல் பணியாற்றிட கட்சி அலுவலகங்களும் திறக்கப்பட்டு வருகின்றன. இதற்கிடையே நிர்வாகிகள் நியமனத்தில் பல்வேறு குளறுபடிகள் நிலவி வருகிறது.
அதாவது விஜய் மக்கள் இயக்கத்தில் பணியாற்றி வந்தவர்களுக்கும் தவெக விசுவாசிகளுக்கும் பதவிகள் வழங்கப்படும் என பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் தெரிவித்திருந்தார். ஆனால் எந்த ஒரு பணியும் செய்யாமல் இருப்பவர்களுக்கு பணம் வாங்கி கொண்டு ஜாதி மதம் பார்த்து பதவி வழங்குவதாக தவெகவினர் குற்றம் சாட்டி வருகின்றனர். இந்த பிரச்சனை தொடர்பாக தலைமைக்கு எதிராக போர்க்கொடி தூக்கி தமிழகம் முழுவதும் தவெக நிர்வாகிகள் போராட்டத்தில் ஈடுபட்டும் வருகின்றனர். கடந்த சில நாட்களுக்கு முன்பு தூத்துக்குடி மாவட்டத்தில் பணியாற்றி வந்த அஜிதாவுக்கு மாவட்ட செயலாளர் பதவியை வழங்காமல் வேறு ஒருவருக்கு வழங்கியதால் அவர் விஜய் காரை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தினார். பின்னர் வீட்டில் தற்கொலைக்கும் முயன்றார். திருவள்ளுவர் மாவட்டத்தில் நிர்வாகிகள் நியமனத்தில் பல்வேறு குளறுபடிகள் நடந்துள்ளது. திருச்சியில் தேர்தலில் போட்டியிட ரூபாய் பத்து கோடி மாவட்ட செயலாளர் கேட்பதாக விஜய்க்கே நிர்வாகிகள் கடிதம் அனுப்பியுள்ளனர். இந்த நிலையில் திருப்பூர் மாவட்டம் வெள்ளக்கோவிலில் நகர தவெக அலுவலக சிறப்பு விழாவில் நேற்று நடைபெற்றது. இதனை நிர்வாக குழு தலைமை ஒருங்கிணைப்பாளர் செங்கோட்டையன் திறந்து வைக்க வந்தார். அப்போது வெள்ளக்கோவில் பகுதிக்கு ஈரோடு மற்றும் தாராபுரம் பகுதியைச் சேர்ந்த நிர்வாகிகளும் பொறுப்புகள் வழங்கப்பட்டதை கண்டித்தும் தவெக மற்றும் விஜய் மக்கள் இயக்கத்தில் பல ஆண்டுகளாக பணியாற்றியவர்களுக்கு பதவி வழங்க கோரியும் தவெக நிர்வாகிகள் ஒரு தரப்பினர் செங்கோட்டையனின் காரை முற்றுகையிட்டு அவருடன் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு கோஷம் எழுப்பினர். இதனைத் தொடர்ந்து அவர்களிடம் கோபியில் உள்ள தனது அலுவலகத்திற்கு வாருங்கள், அங்கு வைத்து பேசிக் கொள்ளலாம் என்று செங்கோட்டையன் கூறினார். ஆனால் யாரும் செங்கோட்டையன் பேச்சை கேட்கவில்லை. தொடர்ந்து ஒருபுறம் வாழ்க கோஷமும் மற்றொரு புறம் எதிர்ப்பு கோஷமும் எழுந்ததால் செங்கோட்டையன் அதிர்ச்சி அடைந்தார். பின்னர் முற்றுகையாளர்களிடமிருந்து அவசர அவசரமாக செங்கோட்டையன் வெளியேறி கூட்டம் நடந்த இடத்திற்கு சென்றார். அந்த சம்பவத்தால் அந்த பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. எடப்பாடி தடுத்தாலும் நடப்பது நடக்கும். கூட்டணியில் டிடிவி ஓபிஎஸ் செங்கோட்டையன் நிருபர்களிடம் கூறுகையில், செல்லூர் ராஜு சொல்வது உண்மை என்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் எதற்காக தோல்வியுற்றார்? பத்து தேர்தலில் ஏன் தோல்வியு தொடர் தோல்வியடைந்தார்? ஓபிஎஸ் டிடிவி கூட்டணிக்கு வருவதை எவ்வளவுதான் எடப்பாடி அழைத்தாலும் தடுத்தாலும் நடப்பது நடக்கும். ஏனென்றால் சூழ்நிலை வேறு, மக்களின் மனநிலை வேறு. ராமதாசையும் அன்புமணியையும் ஒன்று சேர்ப்பதற்காக ஜான் பாண்டியன் கூறியுள்ளது அவருடைய கருத்து ஆகும் என்றார். இப்படி இவர் பல வசனங்களை பேசினாலும் தற்போது செங்கோட்டையன் பலமாக சிக்கி உள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. செங்கோட்டையன் வந்ததிலிருந்தே உட்கட்சி பூசல் அதிகரித்துள்ளது என்றுதான் சொல்ல வேண்டும். தவெகவில் புஸ்ஸி ஆனந்த் மற்றும் செங்கோட்டையனுக்கிடையே பலவிதமான மோதல்கள் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் தற்போது செங்கோட்டையனை முற்றுகையிட்ட ஆதரவாளர்கள் இப்படி பணம் வாங்கிவிட்டு பணிகளில் அமர்த்துவதாக தற்போது தவெக நிர்வாகிகளே செங்கோட்டையன் மீது புகார் அளித்ததாகவும் சொல்லப்படுகிறது. இதனால் தற்போது செங்கோட்டையனிடம் போலீசார் விசாரணை நடத்துவதற்காக செங்கோட்டையனை போலீசார் அழைத்து சென்றதாகவும் தகவல்கள் வெளிவந்துள்ளது. இந்த செய்தி தவெக மத்தியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சொந்த கட்சியினரே தற்போது செங்கோட்டையன் மீது புகார் அளித்திருப்பது அனைவர் மத்தியிலும் அதிர்ச்சியையும் பேசு பொருளாகவும் மாறிவிட்டது. அது மட்டுமின்றி தற்போது செங்கோட்டையன் மீது அந்த கூட்டத்தில் இருந்த பலரும் செருப்பு வீச்சு தாக்குதல் நடத்தியதாகவும் சொல்லப்படுகிறது. தவெகவினரே தற்போது செங்கோட்டையன் மீது செருப்பு வீசியது செங்கோட்டையனுக்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. வேறு கட்சியிலிருந்து தவெகவை நம்பி வந்த இவருக்கு பலமான பாடத்தை கற்பித்துக் கொடுத்து விட்டது என்று பலரும் கூறுகின்றனர். இதற்கு தவெக தலைவர் விஜய் தரப்பிலிருந்து எந்த ஒரு பதிலும் இல்லை. செங்கோட்டையன் மீது இந்த செருப்பு வீச்சு தாக்குதல் நடத்தியதாக கூறப்பட்ட நிலையில் விஜய் இதனை கண்டித்து எதுவும் கூறவில்லை என்று பலரும் கூறுகின்றனர். இந்த நிலையில் தற்போது செங்கோட்டையனின் ஆதரவாளர்கள் இதற்குத்தான் நாம் இந்த கட்சியில் இணைந்தோமா என்று புலம்பி வருவதாகவும், திமுகவில் இணைந்திருந்தாலாவது மரியாதை கிடைத்திருக்கும், செருப்பு வீச்செல்லாம் நடந்திருக்காது என்று செங்கோட்டையனின் ஆதரவாளர்கள் புலம்பி வருவதாகவும் கூறப்படுகிறது. ஓகே விவோஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங்.